Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். சட்டமன்றம் வந்து நடந்து கொண்டிருக்குது. திடீரென்று கமலஹாசன் சட்டமன்றத்துக்கு வந்திருக்காரு. ஏன் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, முதல்வர் ஸ்டாலினுக்கு நன்றி சொல்ல வந்திருக்காருங்க. முதல்வர் ஸ்டாலினை சந்திக்க அப்படியே பயங்கரமாக வந்து மாசா கமலஹாசன் வந்து சட்டமன்றத்தில் என்ட்ரி கொடுக்க பத்திரிகையாளர்லாம் சார் என்ன சார் என்ன சார் எதுக்கு எதுக்காக வந்தாங்க, உங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகளை வந்து அப்படியே கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, முதல்வருக்கு நன்றி சொல்ல தான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசன் அவர்கள் வந்து சொன்னார். எதுக்கு நன்றி சொல்றதுக்கு போயிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக வந்து அவர் வந்து சொல்லலை. மறுபடியும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை வந்து சந்திச்சுட்டு ரொம்பவும் வந்து அவர்கிட்ட வந்து ஒரு சில விஷயங்களை வந்து பகிர்ந்திருக்காரு. என்ன விஷயங்கள் அப்படின்னா, ஆளுநருக்கு சரியான வந்து சம்மட்டி அடியாக நீங்கள் வந்து கொடுத்துருக்குங்க. அதாவது ஆளுநர் வந்து தமிழக அரசுக்கு எதிராக வந்து நடந்து கொண்டு இருந்தார் சில வருடங்களாவே. ஆனால் இதை வந்து சட்ட ரீதியாக வந்து எடுத்துட்டு போயிட்டு ஆளுநருடைய செயல்பாட்டை கோர்ட்டில் சொல்லி அவருக்கு எதிராக வந்து ஒரு தீர்ப்பு வந்தது. அதுக்கு வந்து மிகப்பெரிய சந்தோஷம்னு சொல்லிட்டு அந்த சந்தோஷத்தை வந்து முதல்வர் ஸ்டாலினுக்கு வந்து நன்றி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த கோர்ட் வந்து தீர்ப்பு கொடுத்த உடனே ஆளுநர் வந்து பத்து கோப்புகளில் வந்து கையெழுத்தும் போட்டிருக்காரு. இது வந்து நம்மளுக்கு மட்டும் கிடைத்த வெற்றி கிடையாது, இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநில முதல்வருக்கும் கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. முதல்வர் ஸ்டாலினை கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிடங்கள் சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து பத்திரிகையாளர் வந்து கமலஹாசன் அவர்கள் வந்து சந்திச்சிருக்காரு. இல்லைங்க, ஆளுநர் தீர்ப்புக்கு தமிழக அரசுக்கு ஆதரவாக வந்ததுனால முதல்வர் ஸ்டாலினுக்கு நன்றி சொல்றதுக்காக வந்திருக்கேன். எனக்கு ராஜ்யசபா சீட்டு வந்து பரிசு நிலை ஆன உடனே இல்லை கன்ஃபார்ம் ஆன உடனே மறுபடியும் நான் வந்து கண்டிப்பாக நன்றி சொல்ல வருவேன், நீங்கள் இதை பற்றி கொஞ்சம் பேசிக்கிட்டே இருங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ஃபன்னாக வந்து ஒரு நிமிஷம் பேசிட்டு வந்து போயிருக்காரு. இன்னும் சில விஷயங்களை வந்து பகிர்ந்துருக்காரு. மக்களாகி நீங்களே அதை வந்து கேளுங்க.
அல்ல, நான் வரும்போதே கேள்வி கேட்டாங்க, நன்றி சொல்ல வந்திருக்கீங்களான்னு. ராஜ்யசபா சீட்டுக்காக நன்றி அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அது பார்ட்டியில் முடிவு பண்ணி யாருன்னு முடிவானதான் அப்போ நன்றி சொல்ல வருவோம். இப்போ வந்தது வந்து நன்றி சொல்லல, கொண்டாட வந்திருக்கோம். இந்த தீர்ப்பு நமக்கு சாதகமாக என்று சொல்வதை விட இந்தியாவுக்கே சாதகமான ஒரு தீர்ப்பை இவங்க போட்ட கேஸுனால வந்திருக்குங்கிறதுனால கொண்டாடப்பட வேண்டியவர்கள் இவர்கள். அதனால் அந்த கொண்டாட்டத்துக்காக தான் நான் வந்தேன். அதில் என்ன உதவி பண்ணணும்னாலும் தேசிய அளவில் இந்த வெற்றியை நாம் மற்றவர்களுக்கும் பிரயோஜனப்படும்படி கொண்டாட வேண்டும் என்பதை அவர்கிட்ட.
சார், அதிமுக பாஜக கூட்டணி எப்படி பாக்குறீங்க சார்?
தொகு- தொகுதி மறு- தொகுதி மறுசீரமைப்புக்கான நடவடிக்கை எல்லாம்
முதலமைச்சர் முன்னெடுத்துட்டு வராரு. அது தொடர்பாக ஏதாவது பேசுனீங்களா?
அது அதை பற்றி பேசல. இப்போ கொண்டு கொண்டாடுறதுக்காக தான் வந்தேன் நான்.
இந்த தேர்தலுக்கு தேர்தலுக்கு ஓராண்டு தான் இருக்கு.
இதுக்கு அதுக்கான அது அதுதான் ஒரு ஆண்டுக்கு முன்னாடி அவ்வளோ அவசரப்பட வேண்டியதில்லை. அதனால் இப்போ நடந்த நல்ல சந்தோஷமான விஷயங்களை எங்க
சார், அதிமுக பாஜக கூட்டணி.
ஆ அதை பற்றி நீங்கள் பேசுங்க, நிறைய பேசுங்க. நன்றி.
சார், வகுப்பாரி.